ஓம் முருகா போற்றி. இந்த நாளில் நீ என்னை அழைக்காமலே நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி அனைத்தும் நன்மையாகவே உனக்கு நடக்க ஆரம்பிக்கும். என்மேல் முழு நம்பிக்கை இருந்தால் இந்த பதிவை நீ முழுவதுமாக கேட்க வேண்டும். முதன் முறையாக நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னை தேடி உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். எதற்கும் கலங்காதே. உன் வலிகளையும் வேதனைகளையும் நான் அறிவேன். நீ பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் நான் அறிவேன். எனக்கு அனைத்தும் நன்றாகவே புரியும். உன் வேதனைகளையும் வலிகளையும் சரி செய்வதற்காக உன்னை தேடி நீண்ட நாட்களுக்கு பிறகு நீ என்னை அழைக்காமலே நான் உன்னுடைய இடத்திற்கு வந்திருக்கின்றேன். நிச்சயம் நான் உன்னுடைய வலிகளையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கடன் பிரச்சனைகளையும் அனைத்தும் சரி செய்து கொடுக்கின்றேன். என்னை மனதார நம்பு. எனக்காக செவ்வாய்க்கிழமை அன்று என்னை மனதார நினைத்து எனக்காக ஒரு அகல் விளக்கு ஏற்றிவிடு. பின்பு அனைத்தும் உனக்கு நன்மையாகவே நடக்க ஆரம்பிக்கும். இது சத்தியம்.